சேலம் தாராபட்டி கேட் மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த சஞ்சீவராயன்பேட்டை மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த எம் தமிழ்ச்செல்வன் டி அன்னபூரணி தம்பதிகள் திருமணமாகி 10 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமா யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோடு தேடி வந்திருக்காங்க. கும்பப்படையலுக்கு வர கிடையாது. எடப்பட்ட நாட்களில் அம்மாவை தேடி வந்து மஞ்ச வஸ்திரத்தில் 1 ரூபாய் நாணயம் முடிஞ்சு சூளத்தில் கட்டி வேண்டிக்கிட்டு நான் வந்து கனி கொடுத்து தான் கருத்தங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அவங்க சொன்னதின் கருத்து என்னென்னா, சாமி நாங்கள் வந்தோம், காணிக்க முடிஞ்சு கட்டணும், நீங்கள் வந்து கனி கொடுத்து சாறு பிழிஞ்சு பருகுங்க, நிச்சயமாக அம்மா தருவாங்கன்னு சொன்னீங்க. சாறு பிழிஞ்சு குடித்தோம், அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் வாரிசை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கும்பப்படையல் பிரசாதத்தின் மூலியமாகவும் அம்மா மடியில கனி வச்சு சாறு பிழிஞ்சு குடிச்சு அவங்க கருவை வேண்டி வரமாக பெற்றிருக்கிறாங்க. இந்த சேலத்து மகமாய் உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க. இதே போல் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அற்புதத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதுல இருந்து என்ன விளங்குது, என்ன தெரிய வருது அப்படின்னா, அம்மா கிட்ட வந்து கனியாக இருக்கட்டும், பச்சை பயிராக இருக்கட்டும், கும்பப்படையலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மனம் உருகி கையேந்தி மடியேந்தி நாம் சாப்பிட்ற பட்சத்தில் எல்லா பிணிகளையும் பீடைகளையும் வேறறுத்து முன்ஜென்ம சாபப்பிணி அத்தனையும் வேறறுத்து மனமிறங்கி வரம் கொடுப்பாங்கனுக்கு இதுவே உதாரணம். ஓம் சக்தி பராசக்தி.